ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நம்ம வீடுகளில் பெரும்பாலும் கரப்பான் பூச்சிகள் இருக்கும். பகலில் இருக்கிறத விட நைட்டில் இந்த கரப்பான் பூச்சிகள் அதிகமாகவே இருக்கும். ஏன் பகலில் இல்லாமல் நைட்டில் கரப்பான் பூச்சிகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மிட் நைட்டில் நம்ம வந்து தண்ணி தாகம் எடுத்துச்சுன்னா நான் வந்து கிச்சனுக்கு வந்து தண்ணி குடிக்கும் பொழுது எப்போவுமே இல்லாத அந்த கரப்பான் பூச்சிகள் இரவு வேளையில் அத்தனை இருக்கும். நமக்கு வந்து தண்ணி குடிக்கவே கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும். இந்த மாதிரி கரப்பான்கள் இருக்கு இல்லையா, இந்த கரப்பான்கள் ஏன் இரவில் இருக்குது, பகலில் வரமாட்டேங்குது? பகலில் பார்க்கும்பொழுது வீடே சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், எங்கேயுமே ஒரு கரப்பானை கூட பார்க்க முடியாது. ஆனால் இரவு நேரத்தில் எங்கே இருக்கிற கரப்பானும் அங்கங்கே கிச்சன்லேயோ ஹால்லேயோ இருக்கிறத நம்ம பார்க்குறோம். மேக்ஸிமம் வந்து கிச்சனில் தான் நிறைய கரப்பான்கள் இருக்குது. ஏன் அந்த மாதிரி இரவு நேரத்தில் மட்டும் கரப்பான் பூச்சிகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கரப்பான் பூச்சிகள் அந்த காலங்களில் இருந்தே மனிதர்களோட இணைஞ்சு வாழ்கிற பூச்சிகளில் ஒன்று. அது தங்களுடைய உடல் அமைப்பு, வாழ்க்கை முறை காரணமாக பல சூழல்களில் தகவமைச்சுக்கிற திறன் இருக்குது. இந்த பூச்சிகளில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு பண்பு என்ன அப்படின்னா, அவை பெரும்பாலும் இரவில் மட்டும்தான் வெளியே வரும். இதுக்கு இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, கரப்பான் பூச்சிகளில் உடம் உடல் அமைப்பு அவற்றினுடைய இரவு வாழ்க்கைக்கும் வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. கரப்பான் பூச்சியோட கண்கள் பெருசாகவும் ஒளியை உணரும் திறன் குறைவாகவும் இருக்கும். இதனால் பகலில் பிரகாசமான ஒளியில் இருந்து தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு முடியுது. அது மட்டும் இல்லாமல் அவற்றின் உடல் தட்டையாக இருக்கிறதுனால குறுகிய இடங்களில் ஈஸியாக நுழைஞ்சு மறைஞ்சிக்க முடியும். இதுவும் அவற்றின் இரவு வாழ்க்கைக்கு ஒரு காரணம். கரப்பான் பூச்சிகள் பொதுவாக வெளிச்சத்துக்கு பயப்படும். இதை நம்ம அடிக்கடி நம்ம வீடுகளில் பார்க்கலாம். விளக்கு எரியும் இடத்துலேருந்து எவ்வளோ தூரம் ஓடி மறைஞ்சிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் ஓடி மறைஞ்சிக்கும் இந்த கரப்பான்கள். இதுக்கு காரணம் என்னென்னா, அவற்றினுடைய முன்னோர்கள் பகலில் பறவைகள் போன்ற வேட்டையாடும் விலங்குகள் கிட்டிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒளியை தவிர்த்தது காரணமாக இருக்கலாம். கரப்பான் பூச்சிகள் பொதுவாகவே இரவில் மட்டுமே உணவை தேடி போகும். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதோடைய உணவு ஆதாரங்கள் பெரும்பாலும் இரவில் மட்டுமே கிடைக்கிறது தான். உதாரணமாக சொல்லணும்னா, சில கரப்பான் பூச்சிகள் இறந்த பூச்சிகள், சிறு உணவு துண்டுகள் போன்றவற்றை சாப்பிடுது. இந்த உணவு ஆதாரங்கள் பெரும்பாலும் இரவில் மட்டும்தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் வெப்பநிலை கம்மியாக இருக்கிறதுனால கரப்பான் பூச்சிகள் தங்களுடைய உடல் வெப்பத்தை பராமரிக்கணும் அப்படின்றதுக்காக பகலில் வெப்பம் அதிகமாக இருக்கிற அவை தங்களுடைய குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு கடினமாக இருக்குது. கரப்பான் பூச்சிகளில் மிக முக்கியமான எதிரி யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது பறவைகள் தான். கரப்பான் பூச்சிகள் இரவில் மட்டுமே வெளியே வர்றதுனால இத்தகைய பாதிப்புலேருந்து அவங்க வந்து பாதுகாத்துக்கிறாங்க. இந்த மாதிரி கரப்பான் பூச்சிகள் தங்களுடைய வாழ்க்கை முறையை பல கோடி ஆண்டுகளாக வெற்றிகரமாக இதே மாதிரி தான் நடத்திக்கிட்டு வருது.
கரப்பான் பூச்சிகள் இருக்கிறது எல்லா வீட்டு உரிமையாளர்களுக்கும் எரிச்சலையும் விரக்தியும் ஏற்படுத்துமே. எப்போ வீட்டில் இருந்தாலுமே இரவில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த இரவு நேர பூச்சிகளை நிர்வகிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. கரப்பான் பூச்சிகள் இரவில் ஏன் சுறுசுறுப்பாக இருக்குது? கரப்பான் பூச்சி தொல்லையிலேருந்து நம்ம வந்து வெளியில் வரணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த கரப்பான் பூச்சியை எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு பார்த்துடலாம். போரிக் ஆசிட் கரப்பான் பூச்சிகளுக்கு சிறந்த வீட்டு வைத்தியம். இந்த பொடியை வீட்டின் அனைத்து மூலைகள்லையும் தரையிலையும் கொஞ்சமாக தூவி வச்சிட்டோம்னா கரப்பான் பூச்சிகள் அதோட தொடர்பு கொண்டு இறந்துடும். போரிக் அமிலம் ஈரமாக இருக்கும் பொழுது பயனுள்ளதாக இருக்காது. இந்த விஷயத்தை எந்த ஒரு சூழ்நிலையிலும் குழந்தைகள் மற்றும் செல்ல பிராணிகள் கைகளுக்கு போகாமல் பார்த்துக்கணும்.